வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். விளையாட்டு இட ஒதுக்கீட்டின் கீழ் எட்டு விளையாட்டு வீராங்கனைகளுக்கு பணி நியமன ஆணையை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். வடகிழக்கு வங்கக்கடல் மற்றும் அதனையொட்டிய பகுதிகளில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி ஐநூறு பட்டதாரி ஆசிரியர்களுக்கு உடனடி பணி நியமன ஆணை வழங்கலாம் என்று தமிழ்நாடு அரசிற்கு ஹைகோர்ட் அனுமதி வழங்கியுள்ளது. தமிழ்நாடு பாஜகவில் உட்கட்சி பூசல் எதுவும் இல்லவே இல்லை என்று ஒன்றிய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னையில் சிட்டி யூனியன் வங்கியின் நூற்றி இருபதாவது ஆண்டு விழாவில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் பங்கேற்றார். நான் முதல்வன் திட்டத்தின் மூலம் அதிக எண்ணிக்கையில் வேலைவாய்ப்பு முகாம்களை நடத்த வேண்டும் என்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். நடப்பாண்டில் நான்கு லட்சத்திற்கும் மேற்பட்டோர் அரசு பள்ளிகளில் சேர்ந்துள்ளனர் என்று அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் தெரிவித்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சீனா, ஜப்பான் பயணத்தை முடித்துக்கொண்டு டெல்லி வந்தடைந்தார். கேரளாவில் ஓணம் பண்டிகை செப்டம்பர் ஐந்தாம் தேதி கொண்டாடப்படுகிறது. திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி வருடாந்திர பிரம்மோற்சவம் தொடங்கி அக்டோபர் இரண்டாம் தேதி வரை நடைபெற உள்ளது. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு நூற்றி அறுபது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் எழுபத்தி ஏழாயிரத்தி எட்நூறு ரூபாயாகவும் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு ஒரு ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி நூற்றி முப்பத்தி ஏழு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்குள் ஒரு லட்சம் கோடி மதிப்பிலான இரண்டு நீர்மூழ்கி கப்பல் ஒப்பந்தங்களை இறுதி செய்ய திட்டமிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேட்டூர் அணை நடப்பாண்டில் ஆறாவது முறையாக நூற்றி இருபது அடியை எட்ட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாட்டிற்கு புதிய முதலீடுகளை ஈர்த்திடும் வகையில் ஜெர்மனி நாட்டின் மூன்று நிறுவனங்களுடன் மூவாயிரத்தி இருநூத்தி ஒரு கோடி ரூபாய் முதலீட்டில் சுமார் ஆறாயிரத்தி இருநூத்தி ஐம்பது நபர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கும் வகையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் முன்னிலையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது. ஆசிரியர்கள் தங்களின் பணியில் தொடர அல்லது பதவி உயர்வு பெற ஆசிரியர்கள் தகுதி தேர்வான டெட் கட்டாயம் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. ஆகஸ்ட் மாதத்தில் ஒரு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரம் கோடி அளவிற்கு ஜிஎஸ்டி வசூலானதாக மத்திய நிதியமைச்சகம் தகவல் தெரிவித்துள்ளது. ஜெர்மனி பல்கலைக்கழகத்தின் தமிழ்துறை நூலகத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பார்வையிட்டார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நான்காம் கட்டமாக மதுரையில் வருகின்ற நான்காம் தேதி வரை பத்து தொகுதிகளில் பிரச்சாரம் செய்கிறார். வருகின்ற நான்காம் தேதி சுப முகூர்த்த தினத்தை முன்னிட்டு சார் பதிவாளர் அலுவலகங்களில் கூடுதல் டோக்கன்கள் வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிலநடுக்கத்தால் உருக்குலைந்த ஆப்கானிஸ்தானிற்கு பதினைந்து டன் உணவுப் பொருட்களை ஒன்றிய அரசு அனுப்பியது.
சீனாவில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் அவர்களை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சந்தித்து பேசினார். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் வருகின்ற மூன்றாம் தேதி ஸ்ரீரங்கம் வருகை தர உள்ளார். இதற்காக ஐந்தடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. ராயபுரத்தில் ஒரு கோடியே எண்பத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்டுள்ள உருது நடுநிலைப் பள்ளியின் கூடுதல் பள்ளி கட்டடத்தினை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் திறந்து வைத்தார். சென்னையில் வணிக சிலிண்டரின் விலை ஐம்பத்தி ஒரு ரூபாய் ஐம்பது பைசா குறைந்து ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி எட்டு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து வீட்டு உபயோக சிலிண்டரின் விலையில் எந்த ஒரு மாற்றம் இல்லாமல் எட்நூற்றி அறுபத்தி எட்டு ரூபாய் ஐம்பது பைசாவுக்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அமெரிக்காவின் வரி விதிப்பால் ஆயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு முந்திரி பருப்பு ஏற்றுமதி பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப பணிகளுக்கான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து பதவிகளுக்கு ஐம்பத்தி ஓராயிரத்தி நானூற்றி பதினாறு பேர் தேர்வு எழுதியதாக தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் தகவல் தெரிவித்துள்ளது. தமிழ்நாடு அனைத்து வகையிலும் இன்றைக்கு முன்னேறி கொண்டிருக்கிறது என்று ஜெர்மனியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். வயநாடு மலையில் எட்டு கிலோமீட்டர் நீள இரட்டை குகை பாதை இரண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி நான்கு கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் செப்டம்பர் மாதத்தின் இரண்டாவது வாரத்தில் மணிப்பூருக்கு செல்ல உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சீனாவில் நடைபெற்ற ஒத்துழைப்பு மாநாட்டில் பங்கேற்ற பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சீன அதிபருடனான சந்திப்பு மிக்க பயனுள்ளதாக இருந்ததாக தெரிவித்துள்ளார். முதலீடுகளை ஈர்க்க ஏழு நாள் பயணமாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஜெர்மனி சென்றடைந்தார். சென்னையில் இன்று முதல் டீ மற்றும் காஃபியின் விலை உயர்த்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் முப்பத்தி எட்டு சுங்கச்சாவடிகளில் சுங்க கட்டண உயர்வு அமலுக்கு வந்தது. மிஸ்ரோம், அசாம் ஆகிய மாநிலங்களில் செப்டம்பர் பனிரெண்டாம் தேதி முதல் பதினான்காம் தேதி வரை ரயில்வே மற்றும் பிற முக்கிய உள்கட்டமைப்பு திட்டங்களை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடங்கி வைக்க உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இந்தியாவில் முதல் முறையாக எம்எல்எஃப்எஃப் டோல்கேட்டை குஜராத்தில் திறக்க மத்திய அரசு முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் இரண்டு நாள் பயணமாக இன்று சென்னை வருகை தர உள்ளார். பூந்தமல்லி போரூர் இடையே டிசம்பர் மாதம் மெட்ரோ ரயில் சேவை தொடங்க திட்டமிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தின் புதிய டிஜிபியாக வெங்கட்ராமன் அவர்கள் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். தமிழகத்தில் இன்று கோவை, நீலகிரி மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. இந்தியா சக்தி வாய்ந்த ஜெட் இன்ஜினை தயாரிக்கும் என்று ஒன்றிய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் தெரிவித்துள்ளார்.
அமெரிக்காவில் விதிக்கப்பட்ட ஐம்பது சதவீத வரியால் தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் நிதியாண்டில் முப்பத்தி நான்காயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் வருவாய் இழப்பு ஏற்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியா தனது ஏற்றுமதி சார்ந்த தொழில்களை பாதுகாக்க வேண்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். உர்ஜித் படேல் அவர்கள் ஐஎம்எஃப் நிர்வாக இயக்குநராக நியமனம் செய்யப்பட்டுள்ளார். நாட்டில் ஏற்றுமதியை அதிகரிக்க விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஒன்றிய அமைச்சர் பியூஷ் கோயல் அவர்கள் உறுதியளித்துள்ளார். தமிழ்நாட்டில் வாகனங்களுக்கான ஃபேன்சி எண்கள் இனி ஏல முறையில் ஒதுக்கீடு செய்யப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜப்பான் பயணத்தை முடித்துக்கொண்டு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இரண்டு நாள் பயணமாக சீனா சென்றடைந்தார். சென்னையில் விநாயகர் சதுர்த்தி வழிபாட்டிற்காக வைக்கப்பட்ட விநாயகர் சிலைகள் நேற்று கரைக்கப்பட்டது. தமிழகத்தில் வருகின்ற செப்டம்பர் ஐந்தாம் தேதி வரை ஒரு சில இடங்களில் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் இன்று முதல் வகுப்புகள் வழக்கமாக செயல்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அறுபத்தைந்து கோடியில் ஓட்டேரி நல்லா கால்வாய் தூர்வாரும் பணிகளை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். ஜப்பானில் முன்னூற்றி இருபது கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும் புல்லட் ரயிலில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பயணித்தார். திருவாரூரில் உள்ள தமிழ்நாடு மத்திய பல்கலைக்கழக உள்கட்டமைப்பு விரிவாக்கத்திற்கு முன்னூற்றி எண்பத்தி ஐந்து கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்ய ஒன்றிய கல்வி அமைச்சகம் ஒப்புதல் வழங்கியுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் அழைப்பை ஏற்று டிசம்பரில் புதின் அவர்கள் இந்தியா வருகை தர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் இரண்டு ஐ ஏ எஸ் அதிகாரிகளை பணியிட மாற்றம் செய்து தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. ஒன்றிய பாஜக அரசிற்கு எதிராக செப்டம்பர் இரண்டாம் தேதி திமுக கூட்டணி கட்சிகள் கண்டன போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.